அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் ராஜு அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. நமது அருமை குருநாதர் வாக்கியோகி டாக்டர் சி புதுமைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் நமது யூடியூப் சேனலில் வந்து பதிவிட்ட வீடியோவுக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிட்டிருக்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகருடைய கேள்வி, எனக்கு எப்போது திருமணம் அமையும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஜாதகருடைய வயது 30 வயது 7 மாதம் 18 நாள் ஆகுது. இது ஒரு ஆண் ஜாதகர். இவருக்கு ஜென்ம லக்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகர லக்னத்தில் வந்து இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. தற்போது இவருடைய லக்னம் அட்சய லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் 13/3/2023 22/4/2024 வரை, அதாவது வருகிற ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வந்து இந்த ஜாதகருக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வந்து நிறைவடைகிறது. ஸோ இன்னைக்கு இந்த ஜாதகருக்கு திருமண சம்பந்தமான கேள்வி வந்திருக்குது. இந்த ஜாதகம் இந்த கேள்வி சரிதானா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, அவருடைய ஜென்ம லக்னம் மகர லக்னத்திற்கு 4ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசியில வந்து அவருடைய ஏஎல்பி லக்னம் செல்கிறது. அப்போ ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தமான கேள்விகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லக்னத்திற்கு 7ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம லக்னத்திற்கு 7ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் பாவகம் சம்பந்தமான கேள்விகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஸோ ஜாதகருக்கு வந்து தொழில் சம்பந்தமான கேள்வி, வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான கேள்வி, அதே மாதிரி ஜென்ம லக்னத்திற்கு 4ஆம் பாவகத்தில் போறதுனால அதனுடைய 7ஆம் பாவகம் சொல்லக்கூடிய திருமண சம்பந்தமான கேள்விகள் வருமா அப்படின்னா நிச்சயமாக திருமண சம்பந்தமான கேள்விகள் வரும். இன்றைக்கு இயங்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் நட்சத்திரம். கேது பகவான் இந்த ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது. குடும்பம் சம்பந்தமான கேள்விகள் வருமா அப்படின்னா நிச்சயமாக வரும். 2இல் கேது, 8ஆம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது. குடும்ப வாழ்க்கை, வருமானம் சம்பந்தமான கேள்வி, திருமணம் சம்பந்தமான கேள்விகள் வர வாய்ப்பு உண்டானா நிச்சயமாக வாய்ப்பு உண்டு. ஸோ இவருடைய ஜாதகத்துல மேச லக்னம் ஏஎல்பி லக்னாதிபதி, அதாவது 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்துல எங்க அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடத்தில், அதாவது கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு நல்ல நிலையை நோக்கி போயிட்டு இருப்பாரு. என்னுடைய வாழ்க்கையை ஒரு திறம்பட நல்ல ஒரு உத்வேகத்தோடு வந்து ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அவர் ஒரு வளர்ச்சியை நோக்கி போவார். ஆனா அதே சமயத்துல தன்னுடைய கோபத்தால, தன்னுடைய அவசரத்தால, தன்னுடைய அவசர போக்கினால என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா அவரே போட்டு அவருடைய வாழ்க்கையை என்ன பண்ணிடுவாருன்னா போட்டு உடைச்சிருவார். தன்னை தானே அழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த மேசலக்னத்திற்கு உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. 10 விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருந்தா கூட இந்த ஜாதகர் என்ன பண்ணுவாரு கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு 2 விஷயம் வந்து எதிர்மறையா இருக்கும். இவருடைய கவனம் பூரா எங்க இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த 2 விஷயம் தப்பா இருக்குதே, அப்போ பிரச்சனைகள் எங்கே இருக்கோ அதை தான் நோக்கி ஜாதகர் போவார். அப்போ கடன், நோய், வம்பு, வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல ஜாதகருடைய கவனம் இருக்குமானா கண்டிப்பாக இந்த லக்னாதிபதி செவ்வாய் பகவான் வந்து 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது கடன், நோய், வம்பு, வழக்கு அப்படிங்கிற ஜாதகர் இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகர் வந்து பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய, அதாவது ஒரு மருத்துவ சம்பந்தமான துறைகள்லையோ, போலீஸ் சம்பந்தமான துறைகள்லையோ, பாதுகாப்பு துறை சம்பந்தமான துறைகள்லையோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சார்ந்த, அது மாதிரி நெருப்பு சம்பந்தமான, எலக்ட்ரிஷியன் சம்பந்தமான, ஸோ மெக்கானிக்கல் சம்பந்தமான துறைகளில் வந்து இந்த ஜாதகர் வேலை பார்க்குற அப்படின்னா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் சாதகமாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். ஸோ இன்றைக்கு வந்து இயங்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம். இவருக்கு D9 அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவத்தில் செல்லும். அப்போ 10க்கு 6ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் ஜாதகர் கேள்வியாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகர் வந்து ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை இந்த அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் இயங்குறதுனால திருமணத்துக்கான முயற்சி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் முடிந்து 4ஆம் பாதத்தில் திருமணத்திற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேச லக்னத்திற்கு 2ஆம் பாவகத்தில் கேது பகவானும் 8ஆம் பாவத்தில் ராகு பகவானும் அமர்ந்திருப்பது இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு ராகு கேதுவினுடைய தோஷங்கள் உண்டா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. பொதுவாகவே இந்த காலபுருஷ தத்துவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1, 3, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் வந்து கேதுவோ ராகு பகவானோ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிறது அங்கே வேலை செய்யாது. பட் ஆனால் வந்து இந்த மேசலக்கணம் போகும்போது 2ஆம் இடத்தில் கேது, 8இல் ராகு, அல்லது 2இல் ராகு 8இல் கேது இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் அந்த ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படும். அப்போ இந்த ராகு கேது தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய பேச்சு, குடும்பம், வருமானம், உணவு பழக்க வழக்கத்துல வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படுத்தும். வருமான தடை ஏற்படுத்தும். இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இருக்குது. 1000 ரூபா கிடைக்கிற இடத்துல 500 ரூபா கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உணவு பழக்க வழக்கத்துல சரியான நேரத்தை சாப்பிட மாட்டாங்க, அல்லது அளவுக்கு மீறிய உணவு வந்து அருந்துவது, அது சார்ந்த ஒரு பிரச்சனைகளை சந்திப்பது, பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஏற்படுத்திக் கொள்வாங்க. அதாவது முழுமை இல்லாத ஒரு பேச்சு, எந்த இடத்துல பேசணும் எப்படி பேசணும் தெரியாது, கெட்ட வார்த்தைகள் பேசுவாங்க. குடும்பத்துல சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கையிலையும் இந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ அதனால இந்த லக்னத்தில் கேது 8இல் ராகு அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கணபதி வழிபாடு பண்ணது, கணபதி ஸ்தோத்திரங்களை வந்து அவங்க மந்திரங்கள் வந்து உபாசனை பண்ணுவது வந்து சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா தோப்புக்கரணம் போடுவது வந்து இந்த ஜாதகத்துல ஒரு முக்கியமான ஒரு பரிகாரமாக அமையும். அது மட்டும் இல்லாம ஒரு கோயில்களுக்கு வந்து இவங்க சென்று அடி பிரதர்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து இவங்க பிராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வார்த்தை, பேச்சு, குடும்ப சம்பந்தமான விஷயத்துல இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகளை வந்து நீங்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கும். ஸோ இந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா லக்னாதிபதி 6ஆம் பாவத்தில் அமர்ந்து இருந்து அவருடைய 4ஆம் பார்வையாக இந்த ஜாதகத்துக்கு அவருடைய 9ஆம் இடத்தை வந்து பார்வை செய்வார். அப்போ தந்தையை பார்வை செய்வார், அவருடைய பாக்கியத்தை பார்வை செய்வார். அது மட்டும் இல்லாமல் 12ஆம் பாவம் சொல்லக்கூடிய 7ஆம் பார்வையாக 12ஆம் பாகத்தை பார்வை செய்வது, லக்னத்தை பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா இவர் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவர் கடனுக்கான விரயம் அப்படிங்கிறது இருக்கும், நோய்க்கான கடனுக்கான விரயம் அப்படின்றது இருக்கும், தந்தை சம்பந்தமான பிரச்சனைகள், தந்தைக்கு கடன் படக்கூடிய அல்லது தந்தை சார்ந்த கடனுக்காக விரயம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1, 8 ஆதிபத்தியிலிருந்து 6 அமர்ந்து லக்னத்தை பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருப்பார். அதாவது இவருக்கு வழிகாட்டின கூட இந்த மாதிரி ஜாதகங்கள் வரும்போது ஒரு ஜோசியர்கிட்டவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ஆர்குமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு குவாலிட்டி வந்து இந்த ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ இந்த பார்வை அப்படிங்கிறது இங்கே சாதகம் இல்லாத பார்வையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லக்னத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா 9, 12 ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய இந்த குரு பகவான் இப்போ எங்கே வந்திருக்காருன்னா 6ஆம் பாவத்தில் வந்திருக்கிறார். அப்போ தந்தையே எப்படி இருப்பாருன்னா அழுத்தத்தில் இருப்பார். ஜாதகருடைய பிரச்சனை, ஜாதகருடைய கடனால, ஜாதகருடைய சில விஷயங்களால ஜாதகருடைய அப்பா என்ன பண்ணுவார், அழுத்தத்தில் இருப்பார். ஸோ அப்பா சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு ஏற்படும் அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். அப்பா போய் பேசினாலும் என்ன பண்ணுவார்னா ஒரு பிரச்சனையாக நினைச்சுட்டே இருப்பார். சரிங்களா? அந்த 6இல் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வந்து கேட்கும் தன்மை வந்து ரொம்ப குறைச்சிடும். பாதி தான் கேட்பார், பாதி வந்து கேட்க மாட்டார். அப்போ வழிகாட்டக்கூடிய அந்த குருமார்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்துவார்னா கண்டிப்பாக ஏற்படுத்துவார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகத்தில் திருமண சம்பந்தமான கேள்வி. அப்போ 7ஆம் பாவக அதிபதி, அதாவது 2, 7 ஆதிபத்தியம் வாங்கிய சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஜாதகத்துல 4ஆம் பாவத்தில் அமைந்திருக்காரு. அப்போ இந்த ஜாதகர் என்ன எதிர்பார்த்துட்டு இருப்பாருன்னா 2ல கேது பகவான் நட்சத்திராதிபதி. ஸோ அப்போ குடும்பம் வருமானத்தில் அதிக ஃபோக்கஸ் பண்ணுவார். எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள் இங்கே சாதகமாக இருக்காது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவார் கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய மனைவி கொஞ்சம் வேலை வாய்ப்போடு இருக்கணும், வேலை பார்க்கக்கூடிய ஒரு மனைவியாக இருக்கணும், வீடு வாண்டி வாங்கணும், சொத்து சுகத்தோட இருக்கணும். ஸோ அம்மாவுடைய எதிர்பார்ப்புகள் இந்த ஜாதகத்தில் அதிகமாக இருக்கும்னா திருமண சம்பந்தமான விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ஒரு பெரிய தடை ஏற்படுத்தும் அப்படின்னா கண்டிப்பாக தடை ஏற்படுத்தும். ஒரு இழுப்பறியான நிலையை வந்து ஏற்படுத்திட்டே இருக்கும். நம்ம செட்டில் ஆகணும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து நல்ல நிலைக்கு போகணும். இது சார்ந்த விஷயங்களே சுகத்துக்கு முன்னிலைப்படுத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திருமணத்தை வந்து தள்ளி போடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக தள்ளி போடுவாங்க. ஒரு இழுப்பறியான ஒரு நிலையை தான் அந்த காலகட்டத்தில் வந்து கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 5ஆம் பாவகத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருப்பது, அதாவது பாரம்பரியத்தை சொல்ற மாதிரி இந்த 5ஆம் பாவகத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவான் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா 10ஆம் இடத்துக்கு 8ஆம் பாகத்துல போறதுனால கடந்த வருடங்கள்ல, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம், அந்த 3 வருட காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அதாவது இங்க என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 10ஆம் அதிபதி சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 7 போய் 11ஆம் இடத்துல அமர்ந்து இந்த சனி சூரியன் பார்வை வந்து முழுக்க முழுக்க இந்த திருமணத்திலே ஒரு தடை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வேலையில வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறதும் இந்த ஜாதகருக்கு மூத்த சகோதரர் இருப்பாங்க. ஸோ அவங்களாலேயே இந்த திருமண சம்பந்தமான விஷயங்கள் தடை வருமா அப்படின்னா கண்டிப்பாக தடைப்படும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ஜாதகத்துல வந்து வருமானம், லாபம், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள், வேலையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அதாவது இவருடைய உயர் அதிகாரிகளுக்கும் இவருக்கே வந்து சாதகம் இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துமா அப்படின்னா நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டியும் ஒரு அகங்கார தன்மையினாலே வந்து ஈகோவாலேயே இந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து சில பிரச்சனைகள் இருக்கும் இந்த ஜாதகத்துல. ஸோ அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம் முடியும் போது ஒரு மாற்றம் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றம் உண்டு. அப்போ திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2இல் கேது 8இல் ராகு அப்படிங்கிறது எதிர்பாராத திருமணங்களை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்குரிய எதிர்பாராத திருமணங்கள் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம் திருமணத்திற்கான காலகட்டம் அப்படின்னா நிச்சயமாக திருமணத்திற்கான காலகட்டம். இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தசாபுத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுக்கிர தசை குரு புத்தி நடந்துட்டு இருக்கு. சுக்கிரன் தசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் பூரண நட்சத்திரம், அதாவது லக்னத்திற்கு 9ஆம் பாவம் சொல்லக்கூடிய தனுசு ராசியில் ஏஆர்பி போயின்னு இருக்கு. இந்த தனுசு லக்னத்திற்கு அதாவது ஏஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் வந்து தசை நடத்துறார், அஷ்டம தசைன்னு சொல்லுவோம். ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல. ஸோ அப்போ இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா 2, 7, 6 வரைக்கும் சுக்கிரனுடைய தசை நடந்துட்டு இருக்கு. அப்போ குடும்பம் திருமண சம்பந்தமான கேள்வி உண்டானா கண்டிப்பாக உண்டு. 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்திலிருந்து இந்த ஏஆர்பி இயங்கிட்டு இருக்கனால இந்த ஜாதகர் முழுக்க முழுக்க சுக சம்பந்தமான விஷயங்களே இந்த திருமண சம்பந்தமான விஷயங்களே தடை ஏற்படுத்தும் அப்படின்னா கண்டிப்பாக தடை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம குரு புத்தி நடந்துட்டு இருக்கல, அந்த குரு என்ன பண்றாருன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏஆர்பிக்கு 1, 4 ஆதிபத்தியம் வாங்கிறாரு, லக்னத்துக்கு 9, 12 ஆதிபத்தியம் வாங்கி வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல விரயம் பண்ணி இந்த ஜாதக பிரச்சனையை சந்திக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக 6ஆம் இடத்துல இருந்து தசை நடத்துறதுனால இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கடன்படக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம் போகும்போது வீடு சார்ந்த கடனை ஜாதகர் ஏற்படுத்திக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது சார்ந்த கவனம் இந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால திருமண சம்பந்தமான விஷயங்கள் ஒரு தள்ளி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு இழுப்பறான நிலை ஏற்படும் அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். இது போல எளிமையாக பலன் எடுக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக வருகிற ஏப்ரல் 12ஆம் தேதி அட்சயலக்ன பத்ததியில ஒரு அடிப்படை ஜோதிட வகுப்பு வந்து ஆரம்பமாகிறது. அனைவரும் கலந்து கொண்டு உங்களுடைய முன்பதிவை பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகங்களுக்கு உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்களிக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கேள்விகளை பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வளமுடன். நன்றி.